திருவண்ணாமலையில girivalam சுத்தி வருவது எப்படி தொடங்குச்சு, அதனுடைய வரலாறு பார்க்கலாம் வாங்க. ஒரு தடவை கைலாயத்துல சிவபெருமானின் இரு கண்களை மூடிய பார்வதி தேவியால உலகமே இருண்டு போய் உயிரினங்கள் எல்லாமே தவிக்க ஆரம்பிக்குதுங்க. அதனால பார்வதி தாயாருக்கு தோஷமும் ஏற்படுது. அந்த தோஷத்துக்கு பரிகாரம் தேடி சென்று தவம் இருந்த இடமே திருவண்ணாமலை. அவர் தவத்தை கண்டு மனமிறங்கிய சிவபெருமான் உனக்கு வேண்டிய வரத்தை கேள் என்று கூறினார். பார்வதி தேவி உங்களை என்றென்றும் பிரியாமல் இருக்கும்படி உங்க உடலில் பாதியாக தந்து அருள வேண்டும் என்ற வரத்தையும் கேட்டார். உடனே சிவபெருமான் அப்படியானால் என்னை சுற்றி வர வேண்டும் என்று கூறினார். அதை ஏற்றுக்கொண்ட பார்வதி தேவியும் ஈசனே மலையாக அருளிப்பதால் அந்த மலையை கை கூப்பியபடியே சுற்றி வந்தார். சிவபெருமான் கிரிவல பாதை நேர் அண்ணாமலை ரிஷப வாகனத்திலும் ஈசானிய பகுதியில் இரண்டு எடுத்து காட்சி அளித்து ஆசீர்வதித்தார். அதன் பின்னர் தன் உடலில் இடது பக்கத்தை வழங்கி தன்னோடு ஐக்கியமாக்கி கொண்டு அர்த்தநாதீஸ்வரராக அருள் புரிந்தார். அப்போது பார்வதி தேவி, நான் உங்களை சுற்றி வந்து வரம் பெற்றதைப் போல girivalam சுற்றி வரும் ஒவ்வொரு பக்தருக்கும் நீங்கள் அருள வேண்டும் என்று கேட்டார். சிவபெருமானும் அதுக்கு சம்மதித்தார். இந்த வகையில்தான் திருவண்ணாமலையில் அண்ணாமலையார் உண்ணாமலையார் அம்மாவுக்கு girivalam செல்லும் பழக்கமும் உருவானது.